அசாம் முதல்வர் மீது எஃப்ஐஆர் உள்ள நிலையில் அந்த வழக்கை அமலாக்கத்துறை விசாரித்ததா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. தற்போது உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்று வரக்கூடிய வழக்கு தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். அமலாக்கத்துறை உள்நோக்கத்துடன் சில வழக்குகளை கையில் எடுப்பதாக உச்சநீதிமன்ற நீதிபதி விஸ்வநாதன் பரபரப்பு கருத்தை தெரிவித்திருக்கிறார். உண்மையான வழக்குகளில் குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதேவேளையில் அமலாக்கத்துறை உள்நோக்கத்துடன் எடுக்கும் சில வழக்குகளில் நிரபராதிகள் தண்டிக்கப்படக்கூடாது என்று நீதிபதி கருத்து தெரிவித்திருக்கிறார். திண்டுக்கல் மருத்துவரை மிரட்டி இருபது லட்சம் ரூபாய் பறித்த வழக்கில் அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரி கைது செய்யப்பட்ட சூழலில் அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரி வழக்கை சிபிஐக்கு மாற்றக் கோரிய மனு மீது உச்சநீதிமன்றத்தில் தற்பொழுது விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அமலாக்கத்துறை மனுவுக்கு தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை பதிலளிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டை மட்டும் அமலாக்கத்துறை குறிவைப்பதாக மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அசாம் முதலமைச்சர் மீது எஃப்ஐஆர் உள்ள நிலையில் அந்த வழக்கை அமலாக்கத்துறை விசாரித்ததா என்ற கேள்வியையும் அவர் எழுப்பியிருக்கிறார். உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களில் நிலுவையில் உள்ள வழக்குகளை அமலாக்கத்துறை எந்த விசாரணையும் நடத்தவில்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அமலாக்கத்துறை உள்நோக்கத்துடன் சில வழக்குகளை கையில் எடுத்திருப்பதாக உச்ச நீதிமன்ற நீதிபதி கருத்து தெரிவித்திருப்பது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். முன்னதாக திண்டுக்கல் மருத்துவரை மிரட்டி இருபது லட்சம் ரூபாய் பறித்த வழக்கில் அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரி கடந்த மாதம் கைது செய்யப்பட்டார். அது தொடர்பான வழக்கை சிபிஐக்கு மாற்றக்கோரி அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்த சூழலில் அமலாக்கத்துறை மனுவுக்கு தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை பதிலளிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டை மட்டும் அமலாக்கத்துறை குறிவைப்பதாக மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அதேபோன்று அசாம் முதல்வர் மீது எஃப்ஐஆர் உள்ள நிலையில் அந்த வழக்கை அமலாக்கத்துறை விசாரித்ததா என்ற கேள்வியையும் அவர் முன்வைத்திருக்கிறார். உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களில் நிலுவையில் உள்ள வழக்குகள் குறித்து அமலாக்கத்துறை விசாரிக்காதது ஏன் என்றும் மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் வாதத்தை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த சூழலில் அமலாக்கத்துறை உள்நோக்கத்துடன் சில வழக்குகளை கையில் எடுத்திருப்பதாக உச்சநீதிமன்ற நீதிபதி விஸ்வநாதன் தெரிவித்திருக்கிறார். உண்மையான வழக்குகளில் குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்றும் நீதிபதி தெரிவித்துள்ளார். அதே வேளையில் அமலாக்கத்துறை உள்நோக்கத்துடன் எடுக்கும் சில வழக்குகளில் நிரபராதிகள் தண்டிக்கப்படக்கூடாது என்று நீதிபதி தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம்.
தமிழ்நாட்டை மட்டும் அமலாக்கத்துறை குறிவைப்பது ஏன் என்று கபில் சிபல் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அசாம் முதலமைச்சர் மீது எஃப்ஐஆர் உள்ள நிலையில் அந்த வழக்கை அமலாக்கத்துறை விசாரித்ததா என்ற கேள்வியையும் அவர் முன்வைத்திருக்கிறார். உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களில் நிலுவையில் உள்ள வழக்குகளை அமலாக்கத்துறை எந்த விசாரணையும் நடத்தாதது ஏன் என்றும் மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய வழக்கில் தனது வாதத்தை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார். பழிவாங்கல் என்ற புகார் எழாத வகையில் நடவடிக்கை எப்படி தொடங்க வேண்டும் என்ற நெறிமுறைகள் வகுக்க வேண்டும் என்றும், அங்கித் திவாரி கைது தொடர்பான ஆவணங்களை தங்களுக்கு வழங்க வேண்டும் என்ற அமலாக்கத்துறை கோரிக்கை தற்பொழுது நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அசாம் முதலமைச்சர் மீது வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்காதது ஏன் என்று கபில் சிபல் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அமலாக்கத்துறை உள்நோக்கத்துடன் சில வழக்குகளை கையில் எடுப்பதாக உச்சநீதிமன்ற நீதிபதி விஸ்வநாதன் கருத்து தெரிவித்திருக்கிறார். உண்மையான வழக்குகளில் குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற கருத்தையும் அவர் முன்வைத்திருக்கிறார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் ராமகிருஷ்ணன் இணைப்பில் இருக்கிறார். ராமகிருஷ்ணன், இந்த வழக்கு தொடர்பாக தமிழ்நாடு அரசு என்னென்ன வாதங்களை முன்வைத்து வருகிறது, அமலாக்கத்துறை அதற்கு என்ன மாதிரியான பதில் வாதங்களை முன்வைத்து வருகிறார்கள், இந்த வழக்கு தொடர்பான முழு விவரங்கள்.
அதாவது தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்பு துறையினரால் கைது செய்யப்பட்டிருக்கின்ற அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரி தொடர்பான வழக்கை வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடக் கோரி வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்குல வந்து இன்னைக்கு தமிழ்நாடு அரசுக்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பி உத்தரவிட்டிருக்கிறது. அதே சமயத்தில் தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரி கைது செய்யப்பட்ட தொடர்பான ஆவணங்களை தங்களுக்கு வழங்க உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆனால் அந்த கோரிக்கையை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நிராகரித்திருக்கிறார்கள். அதே வேளையில் அம அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரி கைது செய்யப்பட்ட தொடர்பான ஆவணங்களை உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை தாக்கல் செய்ய வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும் பிறப்பித்திருக்கிறார்கள். இந்த வழக்கை பொறுத்தவரையில் திண்டுக்கல்லில் மருத்துவர் ஒருவரிடம் வழக்கை முடித்து தருவதாக கூறி ரூபாய் இருபது லட்சம் பெற்ற அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரி என்பவரை லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கடந்த ஆண்டு இறுதியில் கைது செய்தார்கள். இது தொடர்பான வழக்கினுடைய விசாரணை என்பது தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் மேற்கொண்டு வரும் நிலையில் உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அமலாக்கத்துறை ரிட் மனு ஒன்றை தாக்கல் செய்தது. அந்த மனு வந்து இன்றைக்கு உச்சநீதிமன்ற நீதிபதி சூரியகாந்த் மற்றும் கே வி விஸ்வநாதன் அமர்வில் வந்து விசாரணைக்கு வந்தது. அப்போது லஞ்ச ஒழிப்புத்துறை தமிழ்நாடு அரசு சார்பில் ஆஜராயிருந்த மூத்த வழக்கறிஞர் கபில் சிபலை பொறுத்தவரையில் தவறான தகவல்களை உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை தருவதாக குற்றம் சாட்டினார். இது மட்டுமல்லாமல் சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறை வெளிப்படையாக நாட்டில் செயல்பட வேண்டிய துறைகளாக இருக்கிறது. ஆனால் இந்த இரண்டு துறைகளுமே தற்போது வெளிப்படை தன்மை அற்ற ஒரு துறைகளாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. பழிவாங்கும் நடவடிக்கைகளாகவே தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது என்று குற்றச்சாட்டை முன்வைத்தார். தமிழ்நாடு மட்டுமல்லாமல் பல மாநிலங்களில் லஞ்ச ஒழிப்புத்துறை மட்டுமல்லாமல் சிபிஐ போன்ற இந்த அமைப்புகள் அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. எதிர் எதிர்கட்சியினரை தொடர்ந்து கைது செய்வதும் அவர்கள் அவர்கள் வீட்டு அவர்கள் வீடு மற்றும் அலுவலகங்களில் இது போன்று ஆய்வு நடவடிக்கைகள் மேற்கொள்வதும் பொய் வழக்குகள் போடுவதும் அலக்களிக்கப்படுவதுமாக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் தனது வாதத்தை முன்வைத்தார். ஆனால் அமலாக்கத்துறை சார்பில் ஆஜராகியிருந்த மூத்த வழக்கறிஞர் துஷார் மேத்தாவை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரி கைது செய்யப்பட்ட விவகாரம் என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. ஏற்கனவே தமிழ்நாட்டில் பல்வேறு அமைச்சர்கள் கைது செய்யப்பட்டிருக்க வழக்குகள் தொடரப்பட்டிருக்கின்ற இந்த நிலையில் இது ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை என்று குற்றம் சாட்டியிருக்கிறார். இது மட்டுமல்லாமல் அமலாக்கத்துறை அதிகாரி கைது செய்யப்பட்ட விவகாரத்தில் அவர் தொடர்பான ஆவணங்களை மட்டும் தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை எடுக்காமல் பல்வேறு ஆவணங்களை எடுத்திருக்கிறது. அதை எங்களிடம் தருவதற்கு அமலாக்கத்துறை, தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை மறுக்கிறது. எனவே அதற்கு உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆனால் தமிழ்நாடு அரசை பொறுத்தவரையில் இந்த வழக்கு என்பது புனர புனையப்பட்ட வழக்கு அல்ல, சரியான வழக்குதான் என்றும் அவர் இருபது லட்சம் ரூபாய் வாங்கியிருக்கிறதுக்கான அந்த ஆதாரங்கள் எங்களிடம் இருக்கிறது. இது பழிவாங்கும் நடக்கை நடவடிக்கையில் தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை ஈடுபடவில்லை என்று மேற்கோள் காட்டி வாதங்களை முன்வைத்தார். நீதிபதிகளை பொறுத்தவரையில் இந்த வழக்கு என்பது முழு முழுமையாக சரியான முறையில் செல்ல வேண்டி இருக்கிறது. நீதிபதி விஸ்வநாதனை பொறுத்தவரையில் நாங்கள் இந்த வழக்குகளை பொறுத்தவரையில் பழிவாங்கும் நோக்கத்தில் தொடரப்பட்டுவதாக சொல்லவில்லை. அதே சமயத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் என்றால் மாநிலங்களில் பல இடங்களில், ஒரு மாநிலத்தில் மட்டுமல்லாமல் பல மாநிலங்களில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு விவகாரத்திலும் ஆஹ் எதிர்வினை ஆற்றும் விதத்தில் செயல்படுவது சரியாக இருக்கிறது இருக்காது என்று அவர் கூறினார். இது மட்டுமல்லாமல் லஞ்ச ஒழிப்புத்துறை கைது இவரை கைது செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பான ஆவணங்களை தங்களிடம் வழங்க வேண்டும் என்று அமலாக்கத்துறையால் கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆனால் அந்த கோரிக்கையை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மறுத்திருக்கிறார்கள். அதே வேளையில் உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு தொடர்பான விவகாரங்கள் ஆவணங்களை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்று அமலாக்க லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு உத்தரவு பிறப்பித்து வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு வாரங்களுக்குள் அம லஞ்ச ஒழிப்புத்துறை பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும். அதே வேளையில் இரண்டு தரப்பினரும் அமலாக்கத்துறை மட்டுமல்லாமல் தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறையும் இந்த வழக்கினுடைய விசாரணை தொடர்ந்து நடத்தக்கூடாது என்ற ஒரு கருத்தையும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அடுத்த இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரும் வரை இந்த இரண்டு தரப்பினருமே வழக்கினுடைய விசாரணையை தொடரக்கூடாது என்று தடை விதித்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி ராமகிருஷ்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.